என்னவாக இருக்கின்றது? இது குறித்து TASMAC நிர்வாகம் ஏதேனும் விளக்கம் அளித்திருக்கின்றதா சொல்லுங்க.
மோகன்ராஜ், புதுக்கோட்டையில் புதிதாக கல்லூரிகள் பள்ளிகள் இருக்கும் இடத்தில் TASMAC கடை மற்றும் பார் தொடங்குவதை கண்டித்து அந்த பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் சாலை பகுதியில் உள்ள ராஜகோபாலபுரம் பகுதியில் கல்லூரி மற்றும் தனியார் கல்லூரி, அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகள் இருக்கும் இடத்தில் அரசு TASMAC கடை மற்றும் பார் திறப்பதற்கு பணிகள் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக கடந்த ஒரு மாதமாக இந்த பகுதியில் TASMAC கடையை திறக்கக்கூடாது என்று அந்த ராஜகோபாலபுரம் பகுதி பொதுமக்கள் அதிகாரியிடம் மனு அளித்துள்ளனர். இந்த பொதுமக்கள் கொடுத்த மனு மீது எந்த விதமான பயனும் இல்லாமல் திறப்பதற்கு உண்டான நடவடிக்கைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று காலை புதுக்கோட்டை மதுரை புறவழிச்சாலையில் ரயில்வே ஸ்டேஷன் அருகே சாலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இரண்டு ஒன்றரை மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பொதுமக்களுடன் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் பொதுமக்கள் இந்த கடையை திறக்க மாட்டோம் என அரசு அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தால் மட்டுமே தான் நாங்கள் சாலை மறியல் போராட்டத்தை கைவிடுவோம் என்று வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இங்கு மதுபான கடை மற்றும் பார் ஆகியவை திறக்க மாட்டோம் என்று அரசு அதிகாரிகள் உறுதி அளித்தால் மட்டுமே கலந்து செல்வோம் என்று கூறிய நிலையில் புதுக்கோட்டை தாசில்தார் மற்றும் TASMAC மேலாளர் ஆகிய இருவரும் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது இந்த பகுதியில் TASMAC கடை திறக்க TASMAC நிர்வாகம் அனுமதி அளிக்காது என TASMAC மேலாளரும் புதுக்கோட்டை தாசில்தாரும் ஒப்புதல் அளித்ததின் பேரில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த TASMAC போராட்டம் போராட்டத்தை கைவிட்டு அப்பகுதி மக்கள் கலந்து சென்றனர். மோகன்ராஜ்.
விவரங்களையும் போராட்ட காட்சிகளையும் போராட்டக்காரர்களின் கோரிக்கைகளையும் பதிவு செய்ததற்காக நன்றி.